வணக்கம். ஜோதிட பரிகாரங்களில் கரணநாதனை வணங்குங்கள் என்று பல பேர் சொல்ல கேட்டிருக்கிறோம். கரணம் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று தாராளமாக சொல்லலாம். கரணங்கள் பவம், பாலவம், கௌளவம், தைதூலம், கரஜை, வணிஜை, பத்ரை ஆகிய 7 கரணங்கள் சுழற்சி முறையில் ஒவ்வொரு திதிகளில் இயங்கக்கூடியவைகள். இதில் பவம், பாலவம், கௌளவம், தைதூலம், கரஜை ஆகிய 5 கரணங்கள் முழுக்க சுபத்தன்மை கொண்டவைகளாகும். வணிஜை, சதுஷ்பாதம் ஆகிய 2 கரணங்கள் மத்தியமமான சுபத்தன்மை கொண்டவை. பத்திரை, சகுனி, நாகவம், கிம்ஸ்துக்னம் ஆகிய 4 கரணங்கள் அசுபத்தன்மை கொண்டவைகள். ஒவ்வொரு வருடமும் தை மாத பிறப்பன்று மகர சங்கராந்தி தேவதை இந்த கரணங்களின் அடிப்படையில்தான் உருவம் கொண்டு பலன் உரைக்கிறாள் என்று சொல்லப்படுகிறது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் அதில் நாம் நன்மைகளை அனுபவிக்க வேண்டுமென்றால், செய்கின்ற காரியங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் இந்த கரணங்களின் அடிப்படையில் அவைகளின் கரணநாதன்களை நாம் வழிபாடு செய்து காரியம் செய்தால் நமக்கு வெற்றி கிட்டும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. இப்பொழுது ஒவ்வொரு கரணமும் அதற்கான மிருகம் மற்றும் தேவதை என்ன என்று பார்ப்போம். உதாரணமாக உங்கள் ஜாதகத்திலே நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கும் மற்றும் திதிக்கும் கீழே என்ன கரணம் என்று போட்டிருப்பார்கள். உங்களுக்கு பவம் கரணம் என்றால் அதற்கான மிருகம் சிங்கம். நீங்கள் சிங்கத்தை வாகனமாக கொண்ட கடவுள், உதாரணமாக காமாட்சி அம்மனை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு நன்மை நடக்கும். அடுத்தது பாலவ கரணம். இதற்கு புலி. புலியை வாகனமாக கொண்ட ஐயப்பன் மற்றும் சாஸ்தா போன்ற கடவுளர்களை வழிபடலாம். பிறகு கௌளவம் கரணமாக கொண்டவர்கள் பன்றி. பன்றிக்கு வராக தேவதை, அதாவது வாராகி அல்லது வராக முகம் கொண்ட பெருமாள், இவர்களை நாம் வணங்கி வரலாம். தைதூலம், இதற்கு கழுதை. இந்த கரணத்திற்கு சுக்கிரன் தேவதை. சுக்கிரனுக்கு அம்மன் துர்க்கை அதிதேவதை. ஆக துர்க்கையை வழிபாடு செய்து தைதூல கரணக்காரர்கள் நன்மை வழக்கலாம். சிலர் வீடுகளிலே கழுதை போட்டோ வைத்து என்னை பார் யோகம் வரும் என்று வைத்திருப்பார்கள். அது எல்லோருக்கும் யோகம் தராது. இந்த தைதூல கரணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் வீட்டிலே கழுதை படம் வைத்திருக்கலாம்.
அது ஒரு நம்பிக்கைதான். ஆனால் கரணநாதனான துர்க்கை அம்மனை வழிபாடு செய்து வரும்பொழுது நன்மை நடக்கும். அடுத்து கரஜை. கரஜை கரணத்திற்கு யானை மிருகம். இந்த கரணத்திற்கு விநாயகரை வழிபட்டு வருவது மிகவும் நல்லது. வணிஜை கரணத்திற்கு காளை. இந்த கரணத்திற்கு காளை எருதின் மேல் வாகனமாக கொண்டு வரும் சிவபெருமானை வழிபட்டு வருவது நல்லது. பிரதோஷ வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. பத்திரை. பத்திரை கரணத்திற்கு கோழி. கோழியை கொடியில் கொண்டிருப்பவர் யார்? முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் பத்திரை கரணக்காரர்களுக்கு நினைத்தது நடக்கும். சகுனி கரணம். இதற்கு காக்கை. காக்கையை வாகனமாக கொண்ட சனீஸ்வர பகவானை வழிபட்டு வரலாம். சதுஸ்பாத கரணம். இதற்கு நாய். பைரவரை வழிபட்டு வருவது மிக்க நல்லது. நாகவ கரணம். பாம்பு. ராகு கேது புத்து இருக்கும் அம்மன் கோவில் நவகிரகத்தை சுற்றி வந்து வழிபட்டால் இவர்களுக்கு நன்மை கிடைக்கும். கிம்ஸ்துக்ன கரணம் புழு. இந்த கரணத்திற்கு வாயு தேவனை வழிபட்டு வந்தால் மிக நல்லது என்று சாஸ்திரங்கள் சொல்லி கொடுக்கின்றன. ஆக நமக்கு தொடர்ந்து காரிய தடைகள் இருக்குமானால் நம்முடைய கரணம் என்ன என்று ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொண்டு அந்த கரணநாதனை வழிபட்டு வருவது நன்மை பயக்கும். வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.